நடிக்கத் தெரிந்தவர்களே வாழத் தெரிந்தவர்கள் என்பதில் ஒரு ஆழமான உண்மை உள்ளது. வாழ்க்கை இட்செல்ஃப் ஒரு மேடை, நாம் அனைவரும் நடிகர்களே. சில சமயம் சிரிக்க வேண்டிய இடத்தில் உள்ளம் அழுதாலும் சிரிக்க வேண்டும். சில சமயம் கோபம் வந்தாலும் வெளியில் அமைதியாக இருக்க வேண்டும். கஷ்டத்தில் கூட நம்பிக்கை கொண்ட முகமூடி அணிய வேண்டும். மகிழ்ச்சியில் கூட பணிவு எனும் பாத்திரத்தை நடிக்க வேண்டும். உலகம் நம்முடைய உண்மையான உள்ளத்தைக் காண விரும்பாது, நம்முடைய முகபாவனையையே பார்த்து மதிப்பிடுகிறது. அதனால் வாழ்க்கை நாடகத்தில் யார் சிறப்பாக நடிக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுகிறார்கள். நடிப்பு ஒரு கலை, அதைப் போலவே வாழ்க்கை நடத்துவதும் ஒரு கலை. மனதில் உள்ளதை எல்லாம் வெளிப்படையாக காட்டினால் உறவுகள் சிதறிவிடும். சில நேரங்களில் உண்மையை மறைத்தே நல்லதை நிலைநிறுத்த வேண்டும். சமூகத்தில் கலந்து கொள்வதற்கான திறன் நடிப்பே. வெளியில் வேடம் போட்டு உள்ளத்தில் வலியை சுமப்பது பலரின் நிலை. இந்த வேடம்தான் வாழ்க்கையை முன்னேற்றுகிறது. நடிக்கத் தெரிந்தால் துன்பத்தையும் தாண்டி செல்ல முடியும். மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி மற்றவர்களுக்கு உற்சாகம் கொடுக்க முடியும். வாழ்க்கை சதுரங்கம் போல, அங்கு ஒவ்வொரு முகமும் வேடம் போல. தன்னுடைய உணர்ச்சியை கட்டுப்படுத்துவது மிகப்பெரிய நடிப்பு. அதை கற்றுக்கொண்டவனே வாழ்வியல் சிரமங்களை தாண்டிச் செல்வான். ஆகையால் நடிக்கத் தெரிந்தவர்களே உண்மையில் வாழத் தெரிந்தவர்கள். ஐந்தாயிரம் ரூபாயில் ஒரு ரிமோட் அப்பாவிடம் கேட்டு இருக்கிறேன், வாங்கி கொடுத்தாரா இல்லையா என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் சொல்கிறேன்.